வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவு லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை ஒரு காற்றுச் சுழற்சியாகவும் அதன் பிறகு இந்த நிகழ்வு சற்று கிழக்கே முன்னேறி வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து நிலநடுக்கோட்டு ஒட்டியே இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்க வைப்பது. இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த நிகழ்வு அந்த நிகழ்வோடு ஒன்றிணைய கிழக்கு நோக்கி முன்னேறி வரும். இந்த நிகழ்வு தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த நிகழ்வும் வடக்கு நோக்கி இலங்கைக்கு தெற்கு புறமாக வடகிழக்காக பயணித்து இந்த நிகழ்வு மத்திய வங்கக்கடல் வரை சென்று செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைய வேகமாக முன்னேறிவிடும். அதற்கு முன் இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து செயலிழக்கும் என்பதால் இந்த நிகழ்வு மத்திய வங்கக்கடல் வரை முன்னேறி செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு சற்று வடகிழக்காக பயணித்து அம்பாறையில் சற்று நிலப்பரப்பை தொட்டுக்கொண்டு மீண்டும் இந்த நிகழ்வு வட கிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்காக பயணிக்கும் போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து மீண்டும் வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்காக பயணித்த நிகழ்வு வடமேற்காக பயணிக்கும் பொழுது புயலாக வலுப்பெற்று சென்யார் என்ற புயலோடு பெயரோடு வடமேற்காக பயணிக்கும். இந்த சென்யார் புயல் சென்னைக்கு சற்று தெற்கு புறமாக கரை தொடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சென்யார் புயல் சென்னைக்கு மிக அருகில் வரும்பொழுது சற்று தீவிர புயலாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கரையை தொட்டுக்கொண்டே கரையை கடக்காமல் சென்னை ஒட்டியே நிலப்பரப்பை தொட்டுக்கொண்டே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சென்யார் புயல் சென்னை கடந்து வடக்கு கடக்கவுமே படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது கடல் நீரோட்டத்தை பார்க்கும் பொழுது தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டி ஒரு வடக்கு நோக்கி வலுவான கடல் நீரோட்டம் இருக்கும் என்பதால் இந்த கடல் நீரோட்டத்தை பிடித்து கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை வரை மிக தீவிர புயலாகவும் சென்னை தொட்டவுடன் செயலிழந்து சற்று வடக்கு நகரும் பொழுது மேலும் படிப்படியாக வேகமாக தரை நிலப்பரப்பையும் கடலிலுமாக வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை கடந்தவுடன் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் தரை ஏறும் பொழுது பெரும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரையேறி மீண்டும் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் சென்னை அருகே வந்தாலும் சென்னை கரை கடக்காது, சென்னை தொட்டுக்கொண்டே வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில் உருவாகும் சென்யார் புயல் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்யார் புயல் சற்று வட கிழக்காக பயணித்து வடமேற்காக பயணிக்கும் என்பதால் இப்போதைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு தீவிர மழைப்பொழிவு நேற்று வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் பெரிய அளவில் டெல்டா மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழை கொடுக்க வாய்ப்பில்லை. வட மாவட்டங்களுக்கு, அதாவது மயிலாடுதுறைக்கு வடக்கு மாவட்டங்களுக்கு மட்டுமே கன முதல் மிக கனமழை, அதி கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு. நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. காலை 10 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் இன்று டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களின் புதுக்கோட்டை கடலோரம், மேலும் ராமநாதபுரம் கடல் ஓரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, மிதமான மழையாக. அதே வேளையில் தூத்துக்குடி, மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலைக்கு பிறகு இன்று தென் மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், அதிகாலை நேரங்களில் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் ஓரங்களில், சென்னை ஒட்டியுள்ள கடல் ஓரங்களில் நாளை நவம்பர் 27ஆம் தேதியும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. நவம்பர் 28ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். மழை தொடர்ந்து லேசான மிதமான மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் படிப்படியாக மழை வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி, நவம்பர் 28ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில். நவம்பர் 29ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அதே வழியில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு, வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மயிலாடுதுறைக்கு வடக்கு பகுதி, புதுச்சேரி, கடலூர், மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 29ஆம் தேதி. அதே வேளையில் கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்கே சற்று சாரல் தூறலாக திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கு லேசான சாரல் தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நேரடியாக டெல்டா மாவட்டங்களுக்கு வராமல் வடமேற்காக நேரடியாக சென்னைக்கு நேரடியாக செல்லும் என்பதால் டெல்டா மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. முதலில் டெல்டா மாவட்டங்களுக்கு நேரடியாக வந்து நிலப்பரப்பை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு வங்கக்கடலில் நிலை கொண்டு வடமேற்காக நேரடியாக சென்னைக்கு வரும் என்பதால் வட டெல்டா மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. இது இன்றைய வானிலை. நாளை மாறுதல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு இலங்கை தரை மீதுதான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போது இலங்கை அருகே தரையில் கூட ஏறாமலே நிலப்பரப்பை ஒட்டி தீவிரமடைந்து வட கிழக்காக பயணிக்கிறது. இன்றைய மாடல் நாளை இன்னும் மாடல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக வலுப்பெற்று சிறு மாடல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்சார் புயல் வரும் நாட்கள் இது இப்போது இன்றைய வானிலை நிலவரப்படி அமையுமா அல்லது சிறு மாற்றங்களோடு அமையுமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம், வரும் நாட்கள் பார்க்கலாம். மேலும் நவம்பர் 30ஆம் தேதியை பொறுத்தவரை சென்சார் புயல், சென்யார் புயல் சென்னைக்கு வடக்கே செயலிழந்து வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் என்பதால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்பது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்பது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கும் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வேகமாக வடக்கு செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேகமாக சென்னை கடந்து சென்று வேகமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கரை கடந்து வடக்கு நோக்கி பயணித்து செயலிழந்த பிறகு மீண்டும் வங்கக்கடலுக்கு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி காற்று சுழற்சி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் மீண்டும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். இன்றைய காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 முதல் மணிக்கிலும் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது. அதே வழியில் கடல் ஓர மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பது 30 முதல் 40 கிலோமீட்டராகவும் நாளை முதல் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓர மாவட்டங்களுக்கும் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.